அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஹாப்பி ஃபீஸ்ட். பங்கு தந்தை இங்கே சேர்ந்திருக்கிறாரு, அதனால் அவருக்கும் ஹாப்பி ஃபீஸ்ட். அன்பார்ந்தவர்களே, உங்களுக்கு திரு இருதய ஆண்டவருடைய வரலாறு, அதோடைய பின்னணி உங்களுக்கு நன்றாக தெரியும். இருந்தாலும் அதை பற்றி நான் கொஞ்சோண்டு கூறிவிட்டு அதன் பிறகு இந்த விழா எதற்காக நாம் சிறப்பிக்கின்றோம் என்று எடுத்து கூறுகிறேன். உங்களுக்கு நன்றாக தெரியும், ஆயிரத்தி அறுநூற்றி எழுபதில் ஜான் யூத்ஸ் அவங்களுடைய சபையில் வந்து அவரே தொடங்கி வைத்திருந்தார் திரு ஆண்டவருடைய பக்தி. அதன் பிறகு ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து வரைக்கும் அங்கே ஃப்ரான்ஸில் செயின்ட் மார்கரெட் மேரி அலோகாக் என்றவர் அவங்களிடம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து காட்சி அளித்து அவருடைய ரத்தம் சிந்துகின்ற இதயத்தை காட்டி, ப்ளீடிங் ஹார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு காட்டி இரண்டு முக்கியமான உண்மைகளை அவர் வெளிப்படுத்தினார். அந்த ரத்தம் சிந்துகின்ற இதயத்தை காட்டி அந்த சிஸ்டரிடம், இந்த இதயத்தை பாருங்க, எனக்கு குறைவான நண்பர்கள் இருக்கிறார்கள், அது ஒன்று. இரண்டாவது, மற்றவர்களுடைய பாவத்துக்கு பரிகாரமாக செய்வதற்கு யாருமே முன் வருவது கிடையாது, நீங்கள் செய்வீங்களா அப்படிதான் கேட்டார். ஏன்னா இது முதல் தடவையாக அந்த சிஸ்டர் மார்கரெட் மேரி அலகாக்கு ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி மூணில் ஆண்டவர் காட்சி அளிக்கும்பொழுது அவங்களுக்கும் ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. எனக்கா எல்லாருக்கும் மனசில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுகள் முன்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவை மரணம் முடிஞ்சு போயிடுச்சு அப்படி தான் நம்ம நினச்சின்னு இருக்கிறோம். இன்னும் முடியலங்க. ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் அவருடைய இதயம் ரத்தம் சிந்துகின்றது. அவருடைய உள்ளம் ரொம்ப நொறுங்கிய உள்ளமாக, ஒரு சந்தோஷமான உள்ளம் இல்லை. ஏனென்றால் கிறிஸ்தவர்களே ரொம்ப தரமட்டமாக நடந்துக்கிறாங்க. அதுதான் ஆண்டவருக்கு பயங்கர வேதனை. அதனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கேட்கின்ற இந்த ரெண்டு கேள்வி இன்றைக்கு இந்த நவ நாட்களில் நீங்கள் கலந்து கொள்கிறீங்க. அப்போ இந்த கேள்வி ஆண்டவருக்கு நான் பதில் கூறணும். எனக்கு குறைவான நண்பர்கள், அப்போ நான் வந்து ஆண்டவரே நான் உங்களுடைய நண்பராக இருக்கிறேன் என்று சொன்னீங்கன்னாக்கா அடுத்து என்ன கேட்பார்?
மற்றவங்களுடைய பாவத்துக்கு, நம்மளுடைய பாவத்தை விட்டுருங்க, என்னுடைய பாவத்தை விட்டுருங்க, அதுக்கு பரிகாரம் செய்யணும். ஆனால் ஆண்டவர் என்ன கேட்குறாரு? மற்றவங்களுடைய பாவத்தை பரிகாரம் செய்யறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கிறீங்களா? ஏன்னா என்னுடைய நண்பர் நீங்கள் சொல்கிறீங்க, அப்போ நண்பர்னு சொன்னீங்க சொன்ன பிற்பாடு அப்போ கண்டிப்பாக நாம் அதில் இறங்கணும். அப்போ ஒருத்தல் முயற்சிகள் கண்டிப்பாக தேவை. மூன்றாவது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அவருடைய சிலுவை மரணம். ஏனென்றால் இந்த திருஇருதய ஆண்டவருடைய விழா வந்து அதுலேருந்து தான் வந்தது உங்களுக்கு சிலுவை மரணம். அவர் வந்து சிலுவையில் தொங்கும் பொழுது அவர் இறந்த பிற்பாடு அது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ கொடூரமான இந்த மனிதர்கள் இறந்த பிறகு கூட வந்து ஈட்டியால் வந்து அவருடைய விழாவை ஊடுருவி அதுலேருந்து ரத்தமும் தண்ணீரும் வெளிவாகின்றது. சிந்திச்சு பாருங்கள், எப்படி மனிதர்களுக்கு வந்து அந்த ஈவு இரக்கம் எதுவுமே கிடையாது. ஆனால் இறைவனுக்கு எவ்வளோ பாசம், எவ்வளோ இரக்கம், எவ்வளோ பொறுமையாக இருக்கின்றார். அதான் நம்ம பார்க்குறோம் இந்த நிகழ்ச்சியில். அப்போ அந்த வருகின்ற இரத்தம் அதுதான் வந்து உங்களுக்கு ஹோலி யூக்ரிஸ்ட் திருப்பலி அதுதான் சார்ந்தது என்று கூறுகிறார்கள். அதே போல் அந்த நீர், வாட்டர், அந்த தண்ணீர் வந்து ஞானஸ்தானத்தை குறிக்கின்றது. ஏனென்றால் உள்ளம் தூய்மையாக இருக்க வேண்டும். உள்ள தூய்மையான உள்ளத்தில் மட்டும்தான் இறைவன் வசிக்க முடியும். அப்போ இந்த ரெண்டு நிகழ்வுகள் எவ்வளோ முக்கியமானது பாருங்கள். உள்ள தூய்மை ஓகே, ஞானஸ்தானத்தில் வாங்கியிருக்கிறோம். அதன் பிறகு ஒப்புரவு. அப்போ ஒப்புரவு திருவரு சாதனம். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார்ல, அந்த ஒன்பது வெள்ளிக்கிழமைகள் நீங்கள் வந்து என்னுடைய தெரியறதுக்கு மாட்சியும் புகழுக்காக நீங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுது நல்ல ஒரு பாவ சிந்தனம் செய்ய வேண்டும் அப்படின்னு தான் சொல்கிறார் அவர். அப்புறம் நட் நற்கருணை உட்கொள்ள வேண்டும். பார்த்தீங்களா? உள்ள தூய்மை, அதன் பிறகு நற்கருணை. ஆண்டவர் சி இந்த இப்போ இருக்கிற உலகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தேவைப்படும் போது மட்டும்தான் கடவுள், தேவைப்படும் போது மட்டும்தான் நம்ம கடவுள்கிட்ட போகிறோம். நம்மகிட்ட எல்லா வசதி ஏற்பாடெலாம் இருந்ததுனாக்கா கடவுளை பற்றி சிந்திக்கிறதே கிடையாது. அதுவும் ஒரு பெரிய ட்ராபேக் அது. அதனால தான் ஆண்டவர் வந்து ஏன்னா ஒவ்வொரு நாளும், ஏன்னா திருச்சி திருச்சபையில் பா திருச்சபையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு நாளும் காலையில் திருப்பலி வச்சுருக்காங்க. ஏனென்றால் காலையில் திருப்பலி நான் வந்து ஆண்டவரை சார்ந்தவராக நான் இருக்கிறேன். ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார், இறை வார்த்தை என்ன சொல்லுகின்றது, இன்றைக்கி நான் எப்படி வாழ வேண்டும், அந்த அடிப்படையில் தான் நாம் வாழ்ந்து வளர்ந்து வந்திருக்கிறோம். அதனால் அந்த அடிப்படையில் தான் ஆண்டவரும் கேட்டுக்கொள்கின்றார். ஆகவே அன்பார்ந்த சகோதரர்களே, அதே போல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த பனிரெண்டு promises, the twelve promises of the Sacred Heart, யார் யார் என்னுடைய இதய திரு இதயத்தை வந்து மாட்சிமைப்படுத்துகிறார்களோ அவங்களுக்கு அந்த பன்னிரெண்டு ப்ராமிசஸ். அப்போ அந்த பன்னிரெண்டு ப்ராமிசஸ் ஃபஸ்ட் நம்ம வந்து வீட்டில் வாச வாசிக்கணும். வீட்டில் வாசித்து நம்ம வந்து மற்றவங்களுக்கு எடுத்து கூற வேண்டும். அன்பியத்தில் வந்து அதை பற்றி நீங்கள் வாசிக்கும் பொழுது அதனுடைய முழுமை வந்து நிறைவு பெறப்படும் என்று தான் நான் கூறுவேன். கடைசியாக அன்பார்ந்த சகோதரர்களை, நாம் உண்மையாக சிந்தித்து பார்க்க வேண்டியது என்னன்னாக்கா, இந்த Sacred Heart devotion enthronement ceremony. நான் கூட காலையில் வந்து ஒரு ஃபாதர்கிட்ட பேசுனேன். நான் இதை பற்றி நான் சொல்ல போகிறேன். அப்புறம் ஃபாதருக்கு வந்து டைமே இருக்காது. ஏன்னா எல்லாம் இந்த பேரிஷில் வந்து for example six hundred families இருக்கிறாங்கனாக்கா six hundred families வந்து வருஷம் ஒவ்வொரு வருஷமும் வந்து புதுப்பிக்கணும். அப்போ பங்கு சாமியாருக்கு எவ்வளோ வேலை இருக்கும் யோசனை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு வருஷம் என்த்ரோன்மெண்ட் செரமனி, திரு ஆண்டவருடைய ஸ்தாபகம் கண்டிப்பாக வீட்டில் இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த குடும்பத்தின் தலைவர், ஏனென்றால் அந்த திரு இதயத்தை நாம் பார்க்கும் பொழுது அவருடைய அந்த இதயம், அந்த க்ரௌன் ஆஃப் தான்ஸ், சிலுவை, அதெல்லாம் என்ன அடையாளம்? மனித குலம். ஏனென்றால் இப்போ இருக்கிற உலகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கேள்வி கேட்குறாங்க. கடவுள் அன்புள்ளவர், பாசமுள்ளவர், அப்புறம் ஏன் வந்து துன்பங்கள் இருக்கின்றது, why there is suffering? நிறைய யூடியூப்பில் நிறையா டிபேட்ஸ் இருக்குது, நிறைய கேட்குறாங்க. ஆனால் அதில் வந்து ஜான் லானெக்ஸ்ன்னு சொல்லி ஒருத்தர், ஒரு பிரிட்டிஷ் ஐரிஷ் ப்ரீச்சர், அவர் மேத்தமெட்டிஷியனு, அவர் அழகாக சொல்கிறாரு, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்கிறாரு. கடவுள் வந்து விண்ணகத்தில் உட்காந்து மனிதர்கள் கஷ்டப்படுறதை வந்து அவர் வேடிக்கை பார்க்கல, அவர் இறங்கி வந்தார். இறங்கி வந்து மனித உருவம் எடுத்து மனிதனாக பிறந்து மனிதர்களுடைய வேதனையில் அவர் கலந்து கொள்கின்றார் ஒவ்வொரு நாளும். அதனால தான் ஜீசஸ் கேட்குறாரு, உங்களுக்கு கிறிஸ்துவர்களே என்னுடைய திரு இதயத்துக்கு வந்து தகாத செயல்கள் செய்யும் பொழுது அது பயங்கரமான வேதனையாக இருக்கின்றது. அப்போ மற்றவங்களுடைய பாவத்துக்கு பரிகாரமாக நீங்கள் இறங்கி எனக்கு வந்து ஒருத்தல் முயற்சிகள் செய்வீங்களா? அதனால் இது கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு ஒருத்தல் முயற்சி அந்த மாரி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக ஆண்டவருடைய திரு இருதயத்துக்கு நாம் மதிப்பு கொடுக்கின்றோம், அது மேன்மைப்படுத்துகின்றோம். அதுக்கு நம்மளுக்கு ரிவார்டு வந்து அந்த டுவெல் ப்ராமிசஸ்.
ஆகவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நவீன உலகத்தில் நாம் வாழ்கின்றோம். அன்பியங்களில் நாம் கண்டிப்பாக பகிர்ந்து கொள்ள வேண்டும் இந்த திரு ஆண்டவருடைய பக்தி. அதே போல் நம்முடைய நண்பர்கள் வாட்ஸ்அப்பில் அந்த மாரி நீங்கள் பரவும் பொழுது ஆண்டவருடைய ஏன்னா கடினமான உள்ளங்களுடைய மனமாற்றத்துக்காக தான் இந்த ஃபஸ்ட் ஃப்ரைடே டிவோஷன். ஆமாம், கடினமான உள்ளங்கள், ஒருத்தர் கடினமான அதாவது அடமெண்ட் பிடிவாதமாக இருக்கின்றவர் வந்து கடவுள் வந்து அவரை தொட முடியாது. ஆனால் நான் ரெக்கமெண்ட் பண்ணும்பொழுது கடவுள் வந்து தொடுறாரு, வேறு ஒன்றும் கிடையாது. அதனால் மற்றவங்களுடைய நலனுக்காகவும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிந்தின ரத்தத்துக்காகவும் அந்த விலை மதிப்பில்லாத ஒரு ரத்தமாக இருக்கின்றது. அது அந்த மதிப்பு நம்ம கொடுத்து ஆண்டவர் திரு ஆண்டவருடைய விழாவை மிக சிறப்பாக நாம் கொண்டாடுவோம். ஆமேன்.